வணக்கம், நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்புலட்சுமி கனகராஜ். நிறைய பேர் வந்து முத்ராக்கள் அப்படிங்கிறது ரொம்ப விரும்பி பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ ச ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்ன சிஸ்டர் வர வர முத்ரா வீடியோ நீங்கள் போட மாட்டேன்றீங்க, கொஞ்சம் போடுங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுவும் அவங்க கேட்டது வந்து உடல் சோர்வாக இருக்குது, எனக்கு ஏதாவது முத்ரா சொல்லுங்கள். ஏன்னா முத்ரா வந்து பயன்படுத்தி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். மருந்து மாத்திரை இந்த அக்குபஞ்சர் கூட நம்ம விரும்ப மாட்டாங்க, முத்ரா வேணும் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அந்த முத்ரா வந்து அவ்வளோ அழகாக வந்து ஒர்க் பண்ணும் நம்ம உடம்புல. நான் முத்ரா பற்றி எல்லாமே டீட்டெயிலாக நான் வந்து யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பழைய வீடியோக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி மனச்சோர்வை போக்கக்கூடிய ப்ரித்வி முத்ரா தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ரித்வி முத்ரா எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப சிம்பிளாக அழகாக இந்த கட்டை விரலும் இந்த மோதிர விரலும் இது ரெண்டையும் இந்த ரெண்டோட இந்த நுனி இந்த ரெண்டு ஃபிங்கர் டிப்ஸையும் இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு கையிலையும் இப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த முத்ராவை நம்ம இப்படி மடியில் வச்சுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே அமைதியாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம உடல் சோர்வுங்கிறது போகிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த உடல் சோர்வுங்கிறது சில பேருக்கு தொடர்ந்து இருக்கிறதா இருக்கும். சில பேருக்கு உடல்நிலை சரியில்லாத போது இல்லையா, ஒரு ஃபீவர் வருது, ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதாவது ஒரு சர்ஜரி, இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம் பிறகுமே வரக்கூடிய ஒரு சோர்வாக இருந்தாலும் சரி, இல்லை டெய்லியுமே எழுந்திரிச்சா எங்களுக்கு சோர்வாக தான் இருக்குது, உடம்பு ரொம்பவே அசதியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்றவங்க, மனசில் ரொம்ப ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கும், குழப்பத்தோடு இருக்கும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த முத்ராவை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரும்பொழுது கண்டிப்பாக அந்த மன தெளிவு, ஒரு மன தைரியம் வர்றதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சாய் சுபம் ஹெல்த் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.